Vikatan நேயர்களுக்கு வணக்கம். கடவுளின் தேசம் மீண்டும் ஒரு முறை நம்ம ஒட்டுமொத்த நாட்டையுமே ஒரு கண்ணீர்ல ஆழ்த்திருக்கிற ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. வயநாடு மாவட்டத்தில் அடுத்தடுத்து நிகழ்ந்த நிலச்சரிவுகளில் கிட்டத்தட்ட இரண்டு கிராமங்கள் மண்ணுக்குள்ளேயே புதஞ்சு போய் கிடக்கு. இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட் நடந்த உடனேயே நம்ம விகடன் சார்பாக குழுக்கள் இந்த வயநாட்டுக்கு பயணித்து செய்தி சேகரிச்சுட்டு இருக்கோம். கடந்த மூன்று நாட்களாக நடந்த அந்த கள அனுபவங்களை நாங்கள் உங்க கூட பகிர்றதுக்கு இருக்கோம். ஸோ நம்ம இந்த இன்சிடென்ட்காக கடந்த இரண்டு நாட்களாக பார்த்துட்டு இருக்கோம். திரும்பிய பக்கம் எல்லாமே வந்து சோகங்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்கு. ஸோ இதற்கு நடுவுலையும் மீட்பு பணிகள் ரொம்ப துரிதமாகவும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீலகிரியை சேர்ந்த குழுக்கள் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து நம்மளுக்கு ஒரு நாள், அதாவது இந்த விபத்து நடந்த முதல் நாளே வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்ம கூட பேச போறது பார்த்தீங்கன்னா நம்ம நீலகிரியை சேர்ந்த விகடன் தலைமை நிருபர் சதீஷ் இருக்காரு. சதீஷ், சொல்லுங்க, இந்த நிலச்சரிவுக்கு முக்கியமான காரணம் என்ன?
எல்லாருக்குமே தெரியும், வயநாடு வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஒரு மழைப்பொழிவு இருக்கக்கூடிய பகுதி தான். அதிலும் குறிப்பாக இந்த முறை தென்மேற்கு பருவமழை வந்து ரொம்ப தாமதமாக தான் தொடங்குனது. தாமதமாக தொடங்கினாலுமே மழையோட தீவிரம் வந்து தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகமாகவே தான் இருந்தது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து மழை ரொம்ப அதோட தீவிர தாக்கம் இருந்துகிட்டே இருந்தது. குறிப்பாக அந்த முப்பதாம் தேதி வந்து பகல் முழுக்கவே மழை வந்து முண்டக்கை பகுதியில் அளவுக்கு அதிகமான மழை இருந்தது. அன்றைய இரவுமே அதே மழை தான் தொடர்ந்துட்டு இருந்திருக்கு. இந்த மாதிரியான சூழலில் தான் மலைப்பகுதியிலேருந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன நீரோடைகள் எல்லாமே மிகப்பெரிய காட்டாறாக ஒரு உருவாகிற ஒரு சூழல் இருந்திருக்கு. அப்பயும் தொடர்ந்து மழை குறையாத நேரத்தில் நள்ளிரவுல மிகப்பெரிய அளவில் யாருமே எதிர்பார்க்காத அளவில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மிகப்பெரிய அளவில் வந்து மழைப்பொழிவு இருந்திருக்கு. அந்த மழையை வந்து தாங்குதிறனை இழக்கக்கூடிய அளவுக்கு அந்த மலையவே ஒரு வந்து உருக்குலை செஞ்சிருக்கு. அந்த ஒரு சூழலில் தான் ஒரு மலையினுடைய ஒரு பகுதியை மொத்தமாக சரிஞ்சு அதிகாலை வேளையில வந்து கீழே இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளை, அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்களை, பாலங்களை இன்னும் மொத்தமாக எல்லாத்தையும் தரைமட்டமாக அடித்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கு. இந்த ஒரு சாதாரண ஒரு பேரிடர், ஒரு நிலச்சரிவு அப்படிங்கிற அந்த வார்த்தையில கடந்து போக முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய, ஒரு இந்தியாவில் இதுவரை ஒரு பார்க்க பார்த்திராத ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடரை, ஒரு மலைச்சரிவை வந்து இந்த சம்பவம் வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதை தான் வந்து நாங்கள் முதல்ல வந்து களத்தில் வந்து பார்க்க முடியும்.
இப்போ இதை வச்சு நிறைய அரசியல் ரீதியாகவும் இது விவாதத்தை கிளப்பியிருக்கு. இப்போ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்தியா இது வரைக்கும் சந்தித்திராத ஒரு பேரிடர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து நாங்கள் ஏற்கனவே, அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கேரள அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்தும் அவங்க அலட்சியமாக இருந்ததா சொன்னாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பேசுறப்போ அப்படி ஒரு ஒரு எச்சரிக்கை மத்திய அரசு கிட்ட கொடுக்கல. வயநாடுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் தான் இருந்தது. இந்த சம்பவம் நடந்த பிறகுதான் மத்திய அரசு எச்சரிக்கை கொடுத்தது அப்படிங்கிற ஒரு இதை சொல்லியிருக்காரு. தொழில்நுட்ப ரீதியா இதுக்கு நடந்த அந்த காரணங்கள் என்னன்னு அதிகாரிகள் என் மட்டத்தில் என்ன சொல்றாங்க?
இல்லை, நம்ம நல்லா இது பார்த்தோம்னா முண்டக்கை மலையிலிருந்து நம்ம சூரல் மலைக்கு இடைப்பட்ட ஒரு பகுதியில் வந்து நம்ம வயநாடு மாவட்ட நிர்வாகத்தோட மலை மானி இருக்கு. அந்த மலை மானியோட கருத்துப்படி நம்ம பார்த்தோம்னா முதல் நாள் இரநூறு மில்லிமீட்டருக்கு, அதுக்கு அடுத்த நாட்கள் வந்து முந்நூறு மில்லிமீட்டர் மழை தான் பதிவாயிருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி அன்னைய நாள் வந்து ஆரஞ்சு அலர்ட் தான் ஐஎம்டி மூலயமா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி வந்து ரெட் அலர்ட் கொடுத்ததா சொல்லப்பட்டதுல எந்த வித உண்மையோ இதோ கிடையாது. இவ்வளவுதான் மழை பெய்யும் அப்படின்னு இவங்க எதிர்பார்த்திருந்த சூழல்ல மலை மானியிலேயும் மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. ஆனால் மலை மானியை தவிர்த்து இருக்கக்கூடிய அந்த மலை முகடு, அந்த மலை உச்சி பகுதியில் யாருமே எதிர்பார்க்காத அளவில் மிகப்பெரிய அளவில் மழை பெஞ்சிருக்கு. அதுதான் இதுக்கான அடிப்படை காரணமா.
மேக அடிப்படையில அந்த மேக வெடிப்பும் அதை தொடர்ந்து அதோட தாக்கம் தான் காரணம்.
ஆமாம், கிளவுட் பஸ்ட்னு சொல்லக்கூடிய மேக வெடிப்பு தான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல அளவுக்கு அதிகமான மழை வந்து பொழிஞ்சது தான் ஒரு மலையோட பாதியே வந்து சரிஞ்சு வரக்கூடிய இந்த ஒரு கோரமான காட்சி வந்து.
கேரளாவை பொறுத்த வரைக்கும் இந்த பேரிடருங்கிறது தொடர்ந்து நடந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கு. ஒவ்வொரு பேரிடரும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை கொடுக்கும். ஸோ அந்த வகையில இப்ப நம்ம கூட இருக்கிற நம்ம நீலகிரி தலைமை புகைப்பட நிருபர் அருண் வந்து பாத்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெருமழை வெள்ளத்திலிருந்து கேரளால நடக்கக்கூடிய அனைத்து பேரிடர்களையும் பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அருண், சொல்லுங்க, உங்களோட கள அனுபவம் எப்படி இருக்கு?
கேரளா ஃப்ளட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தேன். அப்போ வந்து தண்ணினால் பெரிய பாதிப்பு இருந்தது. எல்லா ஆறு எல்லாமே நிறைஞ்சு வழிஞ்சிருந்துச்சு. திருச்சூர் அந்த ஏரியா ஃபுல்லாகவுமே முழுக்க முழுக்க மழையால் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கடுத்து புத்துமலை இந்த ஏரியாவோட இப்போ இந்த முண்டக்கையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க புத்துமலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே மாதிரி ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருந்துச்சு. ஆனால் அதுலேயும் இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை நம்ம பார்க்கல. இந்த டைம் அந்த ஒரு நம்ம ஏற்கனவே வேலை பார்த்துருக்கோம், நமக்கு இந்த ஏரியா தெரியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அங்கேருந்து இந்த பேரிடரை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, இங்கே வந்து சேரும்போதே ஆம்புலன்ஸோட சத்தமும் அசாதாரண சூழ்நிலை இருந்தது. வாலண்டியர்ஸ் நிறைய பேர், எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய வாலண்டியர்ஸ் வந்து பயங்கரமான மழையில் கூட போக்குவரத்தை சீர் செஞ்சு ஆம்புலன்ஸ்க்கு தனியாக வழி ரெடி பண்ணி.
பாட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப உதவி உதவியாக இருந்தாங்க. அங்கேருந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு இந்த முண்டகை அப்படிங்கிற இடத்த போய் அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு. நான் புத்துமலையை கம்பேர் பண்ணி அங்கே வர வந்ததுக்கு நாங்கள் நாங்கள் நினச்சதும் நாங்கள் பார்த்ததும் ரொம்ப ஒரு நூறு ஒரு ஆயிரம் மடங்கு வித்தியாசம் இருந்தது. அதில்
ஏற்கனவே சூரல் மலைக்கும் இந்த பர்டிகுலர் அந்த முண்டகைக்கு போற அந்த பிரிட்ஜே வந்து பாத்தீங்கன்னா மலையில வந்து உடஞ்சு உடஞ்சிருச்சு. ஸோ நாலு கிலோமீட்டர் நடந்தீங்கன்னா அந்த பாதை எப்படி இருந்தது, அங்க இருந்த சவால்கள் என்ன?
அந்த பாதை வந்து வெறும் பாறைகளால் இருந்தது. ஒரு ஒரு பாறையும் ஒரு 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 யானைக்கு சமம், அவ்வளோ அவ்வளோ பெரிய பாறைகள். அதை தான் அதில் தான் நாங்கள் நடந்து போக வேண்டியதாக இருந்தது. அதுக்கு இடையில நிறைய உடல்கள் இருந்தது. நாய்கள், அதோட உரிமையாளர்களை தேடி நிறைய நாய்களை பார்த்தோம். மீட்பு குழுவினர் நிறைய பேர் இருந்தாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீட்பு பணியாளர்கள் அங்கே இருந்தாங்க.
இந்த பயணத்துல நம்ம கூட கோவை விகடன் குழுமத்தோட முதன்மை புகைப்பட கலைஞர் விஜய் இருக்காரு. விஜய், சொல்லுங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
நான் பார்க்கும் வரும்போதே வந்து எந்த விஷுவல்ஸும் பார்க்கக்கூடாது, நம்ம ஃபர்ஸ்ட் விஷுவலாக நம்ம கண்ணில் பார்த்துடலாம் பாதிப்புகளை அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் டிரைவ் பண்ணிட்டு வந்தோம். நாங்கள் வரதுக்கு நைட் ஆயிடுச்சு. அதோட பாதிப்பு இல்லாட்டி வந்து அந்த கோர தாண்டவம் வந்து அது வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அது வந்து அந்த விஷுவலாக பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் வந்து புரியும் இயற்கை எவ்வளோ பெரியது, இயற்கையை எவ்வளவு நம்ம புரிஞ்சுக்கணும், இல்லை இயற்கைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் மதிப்பு கொடுக்கணும். ஸோ இயற்கையை கெடுக்காமல் நம்ம இருக்கணும்.